பல படங்கள் ரிலீஸ் ஆகிட்டே இருக்கு. ஒவ்வொரு ரீரிலீஸ் பண்ணும்போது இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படம்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. அப்படி சமீபத்தில் ஆன ரீ ரிலீஸ் படம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கமல்ஹாசனோட nayagan. கமல்ஹாசனோட nayagan வந்து டிஜிட்டல் பிரிண்டாக மாற்றி அந்த படத்தை வந்து ரீ ரிலீஸ் பண்ணாங்க. அந்த ரீ ரிலீஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி கமல் படம் வந்து மிகப்பெரிய வெற்றிகரமாக ஓடின படம் வந்து ரீ ரிலீஸில் வேட்டையாடு விளையாடு. கிட்டத்தட்ட வேட்டையாடு விளையாடு வந்து பிரிண்ட் போட்டு பார்த்ததுலேருந்து கிட்டத்தட்ட அந்த படம் வந்து இந்திய அளவில் எல்லா இடத்துலையும் ரீ ரிலீஸ் பண்ணி கிட்டத்தட்ட வெளிநாட்டில் கூட ரீ ரிலீஸ் பண்ணாங்க. அன்றைய டேட்டுக்கு கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு லட்ச ரூபா வந்து ஷேர் வந்துச்சுன்னா பார்த்துங்க அது எவ்வளோ பெரிய வசூல் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த டீமே அதுக்கப்புறம் வந்து இந்த பழைய படங்கள்லாம் வந்து ஒரு கோடி ரெண்டு கோடின்லாம் கலெக்ஷன் வர ஆரம்பிச்சுது. அதே போல் வந்து நம்மளுடைய விஜய் படம் வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது கோடி ரூபா கிராஸ் பண்ணிச்சுன்னு ஒன்று எல்லாரும் பழைய படங்களை வந்து கொண்டாட்ட ம மனநிலையை மாற்றுறதுக்காக சச்சின் ரிலீஸ் பண்ணாங்க. அது ஓரளவுக்கு நல்லா போச்சு. இப்படி எல்லா படங்களும் போக ஆரம்பித்தாங்க. ஆனால் nayagan வந்து ஒரு கிளாசிக் ஃபிலிம். அந்த கிளாசிக் ஃபிலிம் நம்ம எப்படி பார்க்குறோன்றது விஷயம் இருக்குது. இதை பார்க்காத ஒரு பெரிய கூட்டம் ஒன்று இருக்குது. பார்த்து டெலிவிஷனில் மட்டுமே பார்த்த ஒரு ஜென்ரேஷன் இருக்குது. கிட்டத்தட்ட முப்பத்தேழு முப்பத்தெட்டு வருஷம் ஆகிப்போச்சு இந்த படம் பார்த்து. நான் முதல் வாட்டி படம் ரிலீஸ் ஆகும்போது உதயம் தேட்டரில் ரிலீஸ் ஆகும்போது அந்த படத்தை பார்த்தேன். உதயம் தேட்டரில் மட்டுமே கிட்டத்தட்ட எட்டுலேருந்து ஒம்பது வாட்டி இந்த படத்தை பார்த்துருக்கேன். இந்த படம் ரிலீஸ் ஆன போது மனிதன்லாம் ரிலீஸ் ஆச்சு. அந்த மனிதன்லாம் ரிலீஸ் ஆனதை தாண்டி இந்த படத்தின் மேலே எனக்கு மிகப்பெரிய ஈர்ப்பு இருந்து கமல்ஹாசன் படம்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும், மணிரத்னம் படம்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த காரணத்தினால அந்த படத்தை வந்து திரும்ப திரும்ப பார்க்க ஆரம்பித்தேன். அன்றைய காலகட்டத்தில் அந்த படம் வந்து ஒரு மிகச்சிறந்த மேக்கிங்க்கு ஒரு எக்ஸ்ட்ரானரியான இங்கிலீஷ் படம் மாதிரி பாணியில் ரொம்ப அற்புதமான மேக்கிங், மிக மிகப்படுத்தாத நடிப்புன்னு எக்ஸ்ட்ரானரியாக இருந்துச்சு. அந்த படம் கொடுத்த அனுபவமே வேற. ஒவ்வொரு வாட்டி பார்க்கும்போதும் ஆச்சரியங்கள் கலந்துக்கிட்டே இருக்குது இந்த படத்தில். இந்த படத்தை அதுக்கப்புறம் நான் பல முறை வந்து பார்த்தீங்கன்னா தியேட்டரில் பார்த்துருக்கேன், எட்டு முறை பார்த்துருக்கேன் அந்த டைமில். அதுக்கப்புறம் வந்து ரீ ரிலீஸ் பண்ணாமல் வீடியோ கேசட்டில் பார்த்துருக்கேன். இந்த படத்தில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, படம் ரிலீஸ் ஆன கிட்டத்தட்ட ஒரு பத்து நாளுக்குள்ளேயே இந்த படத்துடைய ஒரிஜினல் வீடியோ கேசட் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அநேகமாக அது வந்து சினி இந்தியான்னு ஒரு கம்பெனி இருந்துச்சு. அந்த சினி இந்தியா கம்பெனி தான் இந்த படத்துடைய வீடியோ கேசட்டை வந்து உடனடியாக ரிலீஸ் பண்ணாங்க. ஏன்னா அப்போல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு குறைஞ்சது ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் எல்லாம் வருஷம் கழிச்செல்லாம் கூட வந்து வீடியோ கேசட் ரிலீஸ் ஆகும். ஆனால் இந்த படத்தோட வீடியோ கேசட் வந்து இமீடியட்டாக படம் ரிலீஸ் ஆகி ஒரு பத்து நாள் ரிலீஸ் ஆச்சு. வீடியோ கேசட் ரிலீஸ் ஆகியும் கூட தியேட்டரில் மிகச்சிறப்பாக ஓடின படம். உடனே அன்னைக்கு ஏதாவது பொய் சொல்லுவாங்க, அது இதோட மனிதன் பெரிய ஹிட்டு, மிகப்பெரிய வசூல். கண்டிப்பாக பிஎன்சி ஏரியாவில் அந்த படம் நல்ல பெரிய ஹிட்டு தான், இல்லைன்னு சொல்ல. அந்த படமும் நல்லா போச்சு, இந்த படமும் நல்லா போச்சு. இந்த படத்துடைய காலம் எத்தனை காலம், முப்பத்தெட்டு வருஷம் கழிச்சு கூட வந்து இந்த படத்தை வந்து இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட இந்த படத்துடைய வசூல் என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சுலேருந்து இருபத்தாறு லட்சம் ரூபா அந்த படம் வந்து ரீ ரிலீஸ்ல பண்ணியிருக்குன்னா பார்த்துங்க இந்த படத்துடைய வருமானம். nayagan பார்த்த படம், nayagan பார்த்த அனுபவம் பார்த்தீங்கன்னா தேட்டரில் வந்து ஃபைவ் பாயிண்ட் ஒன் மாற்றிருக்காங்க, நல்லா மிக்சிங் பண்ணியிருக்காங்க. நான் கமலா தேட்டரில் தான் அந்த படத்தை பார்த்தேன். சினிமாஸ்கோப்பில் படம் பார்த்தேன். ஃபர்ஸ்ட் திங் எனக்கு வந்து மிகப்பெரிய வருத்தம் என்னென்னா சினிமாஸ்கோப் படத்தை படத்தை மாற்றினது தான். ஏன்னா ஒரு ஃப்ளாட் ஃப்ரேமில் வந்து படம் பார்க்கும்பொழுது என்ன ஆகும்னா, அது அதுக்கான ஃப்ரேமிங் வச்சுருப்பாங்க. அந்த ஃப்ரேமிங் வந்து கரெக்டாக கன்வெர்ட் பண்ணி பார்த்தா ஃப்ளாட்டில் இருக்கும்போது தேர்ட்டி ஃபைவ் எம்எம் அதாவது சொல்கிறது அதில் வரும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது இதையே எக்ஸ்டெண்ட் பண்ணி இருக்கும்போது என்னன்னா தலை கட்டாகுது நிறைய இடத்துல. சில இடத்துல வந்து அந்த தேர்ட்டி ஃபைவ் எம்எம்காக வைக்கப்பட்ட ஃப்ரேம்கள் இருக்கு இல்லையா. ஒரு ஷாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மும்பை கே கே கேட்டு இருக்கிறது வந்து கமல்ஹாசனும் சரண்யாவும் உட்காந்துருப்பாங்க. பேக்கில் ஒரு ஒயிட் ஷர்ட் வரும். அதில் பார்த்தீங்கன்னா அந்த ஆர்ச்சோடு இருக்கும். அந்த ஆர்ச்சுக்கு பின்னாடி நடுவில் உட்காந்துருப்பாங்க. இந்த சைடில் அந்த புறாலாம் பறந்துட்டு இருக்குன்றது ஒரு ஃப்ரேம் இருக்கும். ஆனால் இந்த கன்வர்ஷன் ஆஃப் சினிமாஸ்கோப்பில் வரும்போது பார்த்தீங்கன்னா அவங்க உட்காந்ததே தெரியல, வரும் அந்த ஆர்ச் மட்டும் தான் தெரியுது. இந்த மாதிரியான பல விஷயங்கள் நம்ம வந்து மைனஸாக இருந்தாலும் கூட படம் பார்க்கல வந்து ஒவ்வொரு வாட்டி பார்க்கும்போதும் இந்த படம் வந்து பலவிதமான அனுபவங்களை கொடுக்குது. முதல்ல ஃபர்ஸ்ட் திங், முப்பது வருஷம் கழிச்சு கூட இந்த படம் வந்து இன்றைக்கும் வந்து நம்மளோட கனெக்ட் ஆகுதுன்ற விஷயம். அடுத்தது இளையராஜாவோட ரீ ரெக்கார்டிங். இந்த படம் நான் பார்க்கும் போதெல்லாம் வந்து அடுத்தடுத்த காட்சிகளில் என்னென்ன வரும் என்னென்ன வரும் என்னென்ன வரும்னு நம்ம நண்பர்கள்ட்ட வந்து ஏற்கனவே படம் பார்த்தவங்க தான், அவங்களோட சொல்லிக்கிட்டே படம் பார்த்துட்டு இருக்கேன். இந்த இடத்துல வந்து மியூசிக் வரும், இந்த இடத்துல இது வரும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன். இந்த சொல்லிக்கிட்டே இருக்கிறத வந்து பார்க்க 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 நமக்கு வந்து அப்படியே ஒரு எக்ஸைட்மெண்ட் ஜாஸ்தியாகி கூஸ் பண்ணுவாதுன்னா பார்த்துங்களேன். அப்படி இந்த படத்தில் நான் சமீபத்தில் கவனித்த விஷயம் என்னன்னா, இப்போ நான் சிரித்தால் தீபாவளி பாட்டு வருது. அந்த பாட்டு வந்து கிட்டத்தட்ட அந்த பழைய காலத்து பாட்டு மாதிரியே இருக்கும் அந்த பாட்டு. அந்த பாட்டு பாட்டு முடிஞ்ச உடனே இவர் வந்து சரண்யாவுடைய ரூமுக்கு வருவார். வந்து ட்ரெஸ்ஸை கட்டுறதுக்கு வந்து சட்டையை கட்டி கோட் ஸ்டாண்டில் மாட்டுவார். அதுக்கு வரைக்கும் ஒரு ரீ ரெக்கார்டிங் பிட் வரும். அந்த ரீ ரெக்கார்டிங் பிட் எப்படி இருக்குன்னா அப்படின்னு இதை வந்து ஷெனாயில வாசிப்பாங்க. இதெல்லாம் வந்து ஒரு அறுபதுகள் எழுபதுகளில் பிளாக் அண்ட் ஒயிட் படத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பாட்டோடைய பிஜியத்தையோ இல்லை ஆரம்பத்தையோ ஆரம்ப வரிகளையோ இவங்க வந்து இந்த மாதிரி பின்னணியில் வந்து பாடுவாங்க. ஒரு மாதிரி ஷெனாய் மாதிரியான வாத்தியத்திலையோ இல்லை ஏதாவது ஒரு வாத்தியத்தில் வந்து வாசிப்பாங்க. ஒரு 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 மாதிரி இன்ட்ரு இன்டர்லூட் மாதிரி ஓடிட்டு அதுக்கப்புறம் சீன் ஆரம்பிப்பாங்க. இப்போ அந்த மெத்தடை இதுக்கு வந்து பயன்படுத்தியிருக்காரு. இதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கமல் வந்து வளர்ந்து முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு மிடில் ஏஜ்டு வரும்போது அவருடைய பின்னணி இசை இருக்கு பாருங்க. அந்த பின்னணி இசை வேற மாதிரி இருக்கும். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நாயகன் நாயகனில் வந்து அந்த பில்டிங் அந்த இடம் ஏரியாவே இடிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி முடிச்ச உடனே அந்த சேட்டு வீட்டுக்கு போய் வந்து ஒரு ஒரு கலைபுரம் பண்ணுவாங்க. அந்த கலைபுரத்துடைய காட்சிகளுக்கு பின்னணி இருக்கிற பின்னணி இசையை திருப்பி ஒரு வாட்டி கேட்டு பாருங்க. அட்டகாசமான வேற ஒரு ரேஞ்சில் இதுக்கு முன்னாடி பண்ணதுக்கும் இப்போதுக்குமான பெரிய வித்தியாசம் அதில் இருக்கும். அந்த பீரியட் மாற்றி முடிஞ்சதுக்கப்புறம் கமல்ஹாசனுடைய பழைய இப்போ இப்போ கரண்ட்ல அந்த வயசு அந்த நாயக்கர் பா நாயக்கர் வயசுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்போ ஒரு ரீ ரெக்கார்டிங் இருக்கும் பாருங்க. அது வந்து ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இந்த அதே போல் தென்பாண்டி சீமையில பாட்டையே வந்து பார்த்தீங்கன்னா நாயகனில் அவங்க பயன்படுத்தின விதம் வந்து வேற வேற மூடில் வேற வேற எமோஷனில் வேற வேற இடத்துல வேற வேற விதமாக க பயன்படுத்தியிருப்பாங்க. ஒவ்வொரு வாட்டி பயன்படுத்தப்படும் போதும் அதில் வந்து ஒரு பின்ன ஒரு ஒரு சுவாரஸ்யம் இருக்குது அது ரீ ரெக்கார்டிங்கில்.
இதோ இந்த மாதிரியான ரீ ரெக்கார்டிங்கில் ஒரு விஷயம்னா டிரான்சிஷனில் வந்து ரொம்ப முக்கியமான படமாக நான் பார்க்குறேன். அதாவது மூன்று காலம், மூணுலேருந்து நான்கு காலங்கள் மாறுது இந்த படத்தில். இள வயதிலிருந்து சிறு சிறுவனாக இருக்கிறதுலேருந்து அப்படியே வந்து ஒரு மிடில் இள வயது, இள வயதுலேருந்து மிடில் ஏஜ், மிடில் ஏஜ்லேருந்து வயசானவர்ன்ற போது இந்த நாளத்துக்கும் வந்து ஒரு நம்ம பிள்ளையார் பிள்ளையார் சதுர்த்தி விழாவை வந்து ஒரு டிரான்சிஷன் பாயிண்டாக வச்சதும், அதிலிருந்து அவங்க வந்து அந்த டிரான்சிஷன் ஷார்ட்ஸ்களை போட்டதும், அந்த கதை மாறுறதை வந்து காலத்தை ரொம்ப அழகாக தாண்டினதும், ரொம்ப அட்டகாமான அட்டகாசமான எடிட்டிங் முறை, டைரக்ஷன், அதை வந்து நம்ம பாராட்டியே தீரணும். அதே போல் பார்த்தீங்கன்னா தியேட்டரில் படம் பார்க்கும்போது இருக்கக்கூடிய எமோஷன் இருக்கு இல்லையா, கிட்டத்தட்ட நான் வந்து இந்த படத்தை வந்து பல விதமான இடத்துல வந்து கிட்டத்தட்ட ஒரு எண்பதுலேருந்து நூறு வாட்டி நான் அந்த படத்தை பார்த்துருப்பேன். இன்றைக்கி நான் பார்த்தது வந்து திரும்பி பார்த்தீங்கன்னா நூற்றி ஓராவது தடவையாக இருக்கும். ஆனாலும் அந்த படம் எனக்கு போர் அடிக்கவே இல்லைன்றது தான் மிகப்பெரிய விஷயம். ஸோ இந்த படம் ஏன் காலம் கடந்து ஒரு முப்பது வருஷம் கழிச்சு நாற்பது வருஷம் கழிச்சு கூட என்ன இன்னொரு ஐம்பது வருஷம் கழிச்சு படம் பார்த்தாலும் nayagan வந்து ஒரு கிளாசிக்கான படம் தான். எல்லாரும் உடனே அதை சொல்லிடுவாங்க, காட்ஃபாதர் காப்பி, காட்ஃபாதர்லேருந்து தான் காப்பி அடிச்சு படம் எடுத்திருக்காங்கன்னு சொல்லுவாங்க. காட்ஃபாதர்லேருந்து காப்பி அடிச்ச படம்னு சொல்லுவாங்க. சரி, காட்ஃபாதர்லேருந்து காப்பி அடிக்கிற படம் எது இல்லைன்னு சொல்லுங்க பார்க்கலாம். இன்றைய உலகம் ஃபுல்லாகவே ஒரு தாதாவுடைய படம், ஒரு பெரிய கேங்கோட கேங்ஸ்டர் படம் எடுக்கணும்னா அதுக்கு உதாரணமாக இருக்கிற ஒரே படம் வந்து காட்ஃபாதருக்கு முன் காட்ஃபாதருக்கு பின்னு தான் எடுக்கணும். காட்ஃபாதருக்கு பின்னாடி வந்த படம் தான் எல்லா உலகத்தில் இருக்க பல படங்களுக்கான ஆதாரம். ஆனால் இந்த படம் வந்து காட்ஃபாதர் உருவான ஹாலிவுட்லேயே டைம்ஸில் டாப் ஹண்ட்ரட் மூவிஸில் நாயகனும் இருந்துச்சுன்றது தான் மிக முக்கியமான விஷயம். ஏன்னா அதற்கு காரணம் வந்து காட்ஃபாதர்லேருந்து சில ஒரு சில காட்சிகள் இன்ஸ்பயர் ஆயிருந்தாலும் கூட அதை காட்சிப்படுத்தின விதமும் அதற்கு கதைக்காக உருவாக்கப்பட்ட வரதராஜ முதலியார் வாழ்க்கையும் இதெல்லாம் சேர்ந்து வரும்பொழுது நிச்சயமா அந்த படம் வந்து ஒரு புதுசாக எழுதப்பட்ட ஒரு இன்னொரு வருஷம் தான் சொல்லணுமே தவிர அது வந்து அப்படியே அப்பட்டமான காப்பின்னு சொல்றது வந்து நான் ஏற்றுக்கவே மாட்டேன். ஏன்னா இந்த படத்துல மார்லன் பிராண்டோ கேரக்டர் வந்து முதல் சீன்ல வருவார், பாதி படத்துக்கு அப்புறம் வந்து அல்சா அல்பசினோ வந்துடுவார். ஏன்னா இந்த படத்துல வரதராஜ முதலியார் கேரக்டர் தான் அடிப்படையாக வச்சு முதல்ல இருந்து லாஸ்ட் வரைக்கும் வந்து படம் எடுத்திருப்பாங்க. அதே போல டயலாக்ஸ் வந்து பாலகுமரனோட டயலாக்ஸ் அட்டகாசமான டயலாக்ஸ், எடிட் பண்ண விதம், ரீ ரெக்கார்டிங், மணிரத்னத்தோட இயக்கம், அப்படி எல்லாமே பல விதத்துல இந்த படம் வந்து ஒரு கூஸ்பம் மூமெண்ட்டை கொடுத்த படம் தான் சொல்லணும். ஏன்னா குறிப்பாக வந்து அந்த பொண்ணு வீட்டுக்கு வந்து போய் பார்க்குற சீனு பார்த்த உடனே அந்த இடத்துல ஒரு இன்ட்ர அந்த அந்த இடத்துல ஒரு சீன் யோசிக்கிறாங்க இல்லையா, அவர் வந்து பார்த்தாரு, பார்த்தா ஃபோட்டோ இருக்குது, ஃபோட்டோவை பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்காருன்றது வந்து ஒரு சீனாக எழுது எழுதுறது ஒன்று, அதை எடுக்கிறது ஒன்று, அதுக்கு ஒரு அட்டகாசமான ரீ ரெக்கார்டிங் வந்து போட்டார் பாருங்க இளையராஜா. இப்படி எல்லாருமே அந்த படத்தில் வந்து அவங்கவுங்க பங்கை வந்து எக்ஸ்ட்ரானரியாக கொடுத்துட்டே இருக்காங்க. அந்த கொடுக்க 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 வந்து பார்த்தீங்கன்னா நம்ம படம் பார்க்கும்போது ரொம்ப கூஸ் பம்ப் ஆகிட்டே இருக்கு. நிச்சயமா சொல்றேன், இந்த படத்துல அங்கங்கே அந்த கல் அந்த அந்த கள்ளக்கடத்தல் பண்ணுற இடத்துல வந்து உப்பை கட்டி போடுறதுக்கு வந்து ஒரு படத்துலேருந்து ரெஃபரன்ஸ் எடுத்திருக்காங்க. இதெல்லாம் இல்லைன்னே சொல்ல நான். ஆனால் அதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு இந்த படம் ஒரு கிளாசிக்காக இருக்கிறதுக்கான காரணம் அதில் இருக்கிற உண்மையாக உண்மைத்தன்மையாக இருக்குது. அந்த படத்தில் ஒரு எதுலேயுமே உண்மையாகவே நம்மளே கண்டுபிடிச்ச விஷயம்னு ஒன்று கிடையாது. ஏதோ ஒரு இன்ஸ்பிரேஷன் இருந்தால் இன்னொரு விஷயம் இருப்பாங்க. காட்ஃபாதர் இன்ஸ்பிரேஷன் இல்லாத ஒரு கேங்ஸ்டர் படம் இல்லைன்றதுனால இந்த படத்தை நம்ம வந்து நிச்சயமாக வந்து இன்னைக்கு பார்க்குற ஜென்ரேஷனுக்கு காட்ஃபாதரே பார்த்தாலும் நிச்சயமாக nayagan அதை விட ஒரு படை இந்த சைடில் வந்து நம்ம ஊர் ஆடியன்ஸுக்கு எக்ஸ்ட்ரானரியான படம் தான். காட்ஃபாதர் ரசிக்க முடிஞ்சவங்களுக்கு அது வேற விஷயம். ஆனால் nayagan பார்க்குறவங்களுக்கு காட்ஃபாதர் பார்த்தாங்கன்னா சாதாரண சினிமா நடிகர்கள் சொல்கிறேன், அவங்களுக்கு காட்ஃபாதர் போர் அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா காட்ஃபாதருடைய கதை சொல்லும் முறையே வேறு. அது ரொம்ப இன்டென்ஸான படம், கிளாசிக்கான படம். nayagan எவ்வளோ பெரிய கிளாசிக்கோ அதை விட ஒரு அஞ்சு மடங்கு பத்து மடங்கு கிளாசிக்கான படம் தான், இல்லைன்னு சொல்ல. அது சினிமா ரசிகர்களுக்கு மட்டுமே. நார்மல் ஆடியன்ஸுக்கு nayagan கொடுக்கறது இம்பேக்ட் வந்து வேற விதமாக இருக்கும். அதையே இப்போ டூ கே கிட்ஸ்லாம் வந்து இங்கே லேகாக இருக்குது, இங்கே லாஜிக் இருக்குதுன்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க பார்க்குற படம்லாம் விவேகம் மாதிரி படத்தை பார்த்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க, இல்லை வந்து நம்ம விஜய் படத்தை பார்த்து பேசிகிட்டு இருக்காங்க. அதையெல்லாம் பார்க்கும்போது இதெல்லாம் ஒன்றும் கிடையாது. பட் இந்த படம் இன்றைக்கு இல்லை, இன்னைக்கு இல்லை, இன்னொரு பத்து வருஷம் இன்னொரு இருபது வருஷம் கழிச்சு என் பேரன் பார்க்கும்போது கூட அந்த படம் வந்து ஒரு கிளாசிக்காக இருக்குன்றது மறுக்க முடியாத உண்மை. எங்கேயாவது தியேட்டரில் வாய்ப்பு கிடைச்சதுன்னா அந்த எமோஷனை நீங்கள் வந்து ஃபீல் பண்ணி பாருங்கள். nayagan ஏன் இன்னும் கிளாசிக்காக இருக்குன்னு தெரியும்.